அப்ப என்ன நடக்கு அங்கேயும் பேருமா? ஆசாரிமார்கள் வளநாட்டு மாளிகளை பற்றையானது வச்சு எங்க தாமரை சொன்ன பிரகாரம் தானே அம்மானைக்கு மூணு சுத்தி மூணாரான மூணாரான முகப்பூ வச்சோ சங்கரனா சங்கரனே மூணாரண மூணாரண ஆடாடாட நாலு சுத்திய நாலாரண நாலாரண நரக்கு வச்சோ தங்கரண தங்கரண நாலாரண குழந்தைகளுக்கு அதோவார பத்து வீரர்களுக்கெல்லாம் வீரர்களுக்கெல்லாம் பதக்கம் மெச்சோ மோதிரங்கோ மோதிரங்கோ சிவனாரோடே அதோவாரி எட்டு வீரர்களுக்கெல்லாம் வீரர்களுக்கெல்லாம் எந்த ஒரு அக்கணையாளி அகணையாளி சிவனாரோடே சாமி பத்து வீரர்களுக்கெல்லாம் பதக்கமெச்ச மோதிரங்கோ எட்டு வீரர்களுக்கெல்லாம் ஏற்றதொரு எங்க நாடு சுத்தும் நாளானா ஆண் குழந்தைகளுக்கு நாடு கூ வச்ச தங்காரானா இந்த மூணு சுத்து மூணாரானா பூ வச்சோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பாலன் விளையாட பந்துகளும் தங்கத்திலே, வெற்றி விளையாட வெற்றி கிளியரான தங்கத்திலே, வேட்டையாடி விளையாட வில்லம்புதலும் செஞ்சாங்க. இப்படி பம்பரங்களும் குண்டுகளும் அனைத்தும் தானே தாவர சொன்ன பிரகாரம் தங்கத்துல செய்து முடிச்சாங்க.
ஆமா
ஆண் குழந்தைகளுக்கு தேவையான நகை நட்டுகள்லாம்.
ஆமா
அடுத்தபடியாக அந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தேவையான நகை நட்டுகள் தானே. பூக்குத்து சிந்தாக்கு அம்மா
ஆமசாமி ஆமா
ஒட்டியானோ கண்ணே
முப்பத்தி அம்மா
அம்மா
முகப்பு வேஷ
காதுக்கு ஏற்றதொரு அம்மா போலீஸ் தங்கத்திலே கண்ணே
கணிக்கு ஏற்றதொரு கண்ணே
கண்ணே
கால் கொலுசு தங்கத்திலே
இடுப்புக்கு ஏற்றதொரு அம்மா
அம்மா
இதமான ஒட்டியானோ கண்ணே
இடுப்புக்கு ஏற்றதொரு கண்ணே
கண்ணே.
எதுங்கதோரு ஒட்டியானம் செய்யா.
இப்படி தாமரக்கவர்ச்சி சொன்ன பிரகாரம் அந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கு தேவையான கை வளையல் தங்கத்திலே, காதோட மயிர் மாட்டிகள் தங்கத்திலே, கழுத்துக்கு தேவையான அட்டிகளும் தங்கத்திலே, அதற்கு ஏற்ற மூக்குத்தியான தங்கத்திலே, முகப்பு வச்ச ஒட்டியானமான தங்கத்திலே, இப்படியெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு தேவையான நகரத்துகளை எல்லாம் அந்த வளநாட்டு மாலைகளை தானே தங்காலத்த தங்க தோறுக்கி எல்லாம் உருக்கி எல்லாம் தங்கத்திலே என் சாமியா செய்தாங்க.
ஏய் ஆ ஆமா தங்கத்திலே ஐ தங்கத்திலே ஆமா ஆ ஐ ஓராசாமி தங்க தங்க
உருக்கி எல்லாம் நகையெல்லாம் ஆறாட பொண்ணே நல்லா பொண்ணே யோருக்கி எல்லாம் உருக்கி எல்லாம் பொன்னாலே பொன்னாலே நகைகள் செய்தா உருக்கி எல்லாம் உருக்கி எல்லாம். இப்படி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகிறதுக்குள்ள ஆண் குழந்தைக்கு தேவையான நகை நட்டுகளும் பெண் குழந்தைக்கு தேவையான நகை நட்டுகள் எல்லாம் தானே தங்கத்துல உரம் செய்தாங்க.
ஆ ஆ ஆ செய்தாங்க.
அதையெல்லாம் வச்சு கொண்டு போறதுக்கு தங்கத்துல ஒரு தங்க போல செய்தாங்க.
ஆ போல
தங்கத்துல ஓலைகளானது செய்து அந்த போலைக்கு வெள்ளியால கட்டுகளானது பிடிச்சு எவ்வளவு ஒரு லாப லூவண்யமாக ஓலை செஞ்சு நகையெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சாங்க ஆசாரிமார்கள்.
ஆ முடிச்சு ஆ ஆ ஆமா.
தாமரக்கட்ட கண்ணுல காட்டி காட்டி எடுத்து வைக்கிறாங்க.
ஆ
சாமி, இதெல்லாம் ஆண் குழந்தைகளுக்கு தேவையானது,
தேவையானது.
சரி.
இதெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு தேவையானது.
ஆமா.
ஏஞ்சாமி எத்தனை நகரத்தை இருக்குதோ நகை ஆமா வடிவங்கள்
ஓ
ஆ
அத்தனையும் பண்ணியாச்சு.
அரே அதெல்லாம் டிசைன் பண்ணி.
ஆமா ஆமா மாடல் மாடலா பண்ணிருக்குதுங்க.
அட அப்பா, இந்த வளையலெல்லாம் பண்ணுனீங்களா?
ஓ ஐயோ கைக்கெல்லாம் ஆமா ஆமா ஆமாங்க சாமி.
இல்ல மொழு மொழுன்னு பண்ணிடாதீங்க.
ஐயோ ஆமா ஆமா ஆமாங்க.
அதுல வந்து அதுல நிறைய அரும்புகள்லாம் வச்சு பண்ணுங்க.
ஏ ஆமா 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 பண்ணிருக்கிறவங்க என்று சொல்லி
சரி
ஆ
அனைத்தும் செய்து முடிச்சாங்க ஆசாரிமார்கள்.
சரி.
அதையெல்லாம் தாமரகட்ட கொடுக்கின்ற பொழுது தாமரக்கவர்ச்சி இதையெல்லாம் வச்சு பார்க்கையில, ஐயோ எங்க அண்ணன் பசங்க போட்டா எப்படி இருக்கு,
ஆ ஆ
அடா அடா
எங்க அண்ணன் பிள்ளைய போட்டா எப்படி இருக்கு என்ன தாமரக்கவர்ச்சி பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறாங்க.
ஆ
பாங்கா நகைகளை எல்லாம் எடுத்து வச்சாங்க போலைகளை.
நகை வர்க்கங்கள்.
அடுத்த வழியாக அவருக்கு தத்தனை காணிக்கையானது கொடுத்தாங்க ஆசாரிமார்களுக்கு.
ஆமா, சந்தோஷம்
வா மிக்க சந்தோஷம் என்று அட்டமானதுக்கு தத்தனை காணிக்கையை கொடுத்தாங்க.
எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் எடுத்துக்கிட்டீங்களே என்னமோ, ஒன்றும் எடுக்கலையே.
ஐயோ ஏனுங்க
இருட்டுட்டுக்குள்ள போனாலும் எங்களுக்கு கிடையாது.
திருட்டு புத்தி போவோம், எங்களுக்கு இல்லைங்க.
நாங்க என்ன பண்றது?
அது எடுக்கிறைய பார்த்து சொல்லணுங்க, எடுக்கிறையில பார்த்து சொல்லணும். ஆ
ஒரு நாற்கடைக்கு போனாங்க கூட சேதாரம் செய்கூலி சேதாரம் செய்கூலி வாங்குவாங்க.
ம் நாங்கள் எடுத்து பார்ப்போமுங்க, போட்டும் பார்ப்போம்.
நாங்கெல்லாம் அப்படி இல்லைங்க.
எங்களுக்கு நவையாசை இல்லைன்னா நவக்கடைக்கு போவோம், வாங்குற மாதிரி எல்லாம் எடுத்து எடுத்து பார்ப்போம்.
மிக்க சந்தோஷம் அப்பா.
அப்புறம் நேரமான பிறகு வச்சுட்டு வந்துடுவோம்.
வாங்குற காசு வேணும் பண்ணோம். சாமி போயிட்டு வரவங்க
மிக்க சந்தோஷம்
ஆ
என்று விடைபெற்றார்கள். இந்த நேரத்திலே தாமரே
ஆ
ஓ
என்னவோ நகநாட்டுக்கு வேற கேட்டால பண்ணியாச்சு. உனக்கு உனக்கு வேற என்ன வேற பொங்க வீட்டுக்கு போறதுக்கு?
ஏங்க நீங்க பார்த்தீங்களே இல்லையோ?
நான் பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன
பல பளபளன்னு இருக்குது பாருங்க.
ம் ம்
பந்துக்கே வேண்டாங்கிறாங்க. இலைய ஓட்ட
போகிறது
ஐயோ தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்கோ.
ஆ ஆ ஆமாங்க.
தங்கமயிலுக்கு போன சும்மா கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ பார்த்துட்டு வர்றதை நான் சொன்னதான். ஆ
பாக்குறதுக்கு எங்க வேணாலும் போலாம்.
ஆ
கம்முன்னு இருங்க. வாங்குற காசு அதுவே நம்ம வசதிக்க வச்சு வாங்கி கொடுக்குறோம்.
இல்லை அவைய கூட போகலாம், அவை வாங்குவாங்க.
போய் போய்
நாம நவ கடையில் பூராமே பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆசை தீரம்.
ஆ
மிக்க சந்தோஷம். அடுத்தபடியாக சுவாமி என்ன எத்தனைதான் பொன்பொருளை கொண்டு போனாலும் கூட குழந்தைகளுக்கு என்கிறது தக்கபடியோ ஒரு முட்டாயோ பிஸ்கட்டுகளா இப்படி ஒரு தீன்பண்டம் கொண்டு போகலைன்னா பொக்குன்னு போகுமுங்க,
சரி என்ன
ம்
ஒரு வளர்த்தியே குறைஞ்சு போகுமுங்க.
போனா போச்சாதானே.
அதனால அத்தை கொடுத்தான்னு பலகாரம் பச்சடி பண்ணி கொண்டு கொடுத்தா அப்ப அந்த குழந்தைக்கு ஒரு வளர்ச்சியே வளரும் போங்க, ஒரு சாணம் வளர்ந்துருமுங்க.
வாரே. அதே நீ சொன்ன நான் சொன்ன மாதிரி ராய் இருக்குது நெரிச்சு ரொட்டி சுடு, எள்ளு இருக்குது இடிச்சு எள்ளுமா புடி,
ஒரு சொல்லாம் கொடுத்தீங்க.
இதெல்லாம் இருக்கிறதுல மாவு பண்ணிக்கிட்டு போ.
அப்படியா?
ஆ
சரி சரி. இல்லைங்க அதெல்லாம் வேண்டாமுங்க.
என்ன
இல்லைன்னா சமையல்கார வர சொல்லிங்க, பண்டாரத்தை வர சொல்லி நல்லா பண்ற வீடை பார்த்து வர சொல்லிட்டு வாங்க.
பண்டார பண்டாரத்தை விட்டு
நான் பலகாரமெல்லாம் பண்ணணுங்க, விதவிதமாக பண்ணிட்டு போகணுங்க. ஒன்று ரெண்டு பத்தாது.
நீ வெக்கப்படுறத பார்த்தாலே பலகாரம் வந்துருமாட்டிருக்குது. சரி வாங்கிக்கலாரு. ஆ நான் வர சொல்லிட்டு வர பண்டாரத்தை.
கூட்டிட்டு வாங்க.
ஆ
அதான் இங்கே உள்ளேயே வச்சு பண்ணிக்கலாமுங்க.
பண்டாரம் இங்கே தான் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அதே நம்ம அரமனைக்குள்ளையே வச்சு பண்ணிக்கலாம்.
மாவு பலகாரம் மகிழ்ந்ததோறு வச்சடிகளும் கச்சாயம் காரவடை எல்லாம் வேணுங்கிற நீ ஒன்னான்னு சொல்ற.
ஏமுங்கோ?
பண்டாரத்துக்கு என்னென்ன பலகாரம் தெரியுமா? கூட்டியாந்தா பண்ணிட்டு போறாரு பெண்ணா.
ஆமாங்க, எல்லாம் பண்ணி கொண்டு போகணுமுங்க.
ஆ ஆ சரி போலாம்.
அதன் பிரகாரமே செம்பலிங்க பண்டாரத்தை வரவழைச்சு, அப்பா செம்பலிங்கோ என்னென்ன பலகாரம் பண்ணுவியோ, உனக்கு என்னென்ன தெரியுமோ,
ஆ ஆ என்னங்கோ? ஆ கடலை மாவும் சர்க்கரையும் மட்டும் வாங்கியாந்து கொடுங்க, என்ன பலகாரம் வேணாலும் பண்ணி போடணும்.
அதுலயே பூரா
ஆமாங்க.
இயல வேண்டியது இல்லையா?
நெய் வேணும், நெய் தான் இங்கேயும் கிடக்குது.
நெய் நெய் நம்மளுதே.
ஆ வேவிச்சு ஊத்துனா கிடக்குதுங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
அதனால ஒரு சீக்கிரமா தாமரம் பிறந்த வீட்டுக்கு போறதுக்கு தேவையான பலகாரம் பச்சரிக்கை எல்லாம் பண்ணு பண்ணு சீக்கிரம் பண்ணு.
ஆ ஆ ஏனுங்க நாங்கள் பண்ணினதை கேட்டு பாருங்க. இந்த இந்த கிராம பதினெட்டு பாளையம் ஐம்பத்தோரு கிராமத்துக்கும் தெரியுங்க நாங்கள் எப்படி பண்ணுவோம்னு.
பண்ணுனா பரவாயில்ல, தேடுவாங்களா?
நாங்கள் மட்டும் பலகாரமோ சாப்பாடோ குழம்போ வச்சுட்டா சாப்பிட்டு கை கழுவணும்னு எங்களை தொலைவுவாங்க
எதுக்கு ஓரக்கடையா போட்டு முதிக்கிறக்கா?
இல்லையா? அடுத்த புறாக்கிராமுக்கு அட்டவான்ஸ் கொடுக்கறது
அட்டவானத்தை கொடுக்கறதுக்கு கெட்டிக்காரர் கெட்டிக்காரர் அதே போல தாமரைக்கு பண்ணி கொடுத்துரு பலகாரம் எல்லாம்.
அவ்வளவு சுவையா செய்வோமுங்க. ஆமாங்க, பன்னீர் பண்ணிருங்க. என்னென்ன பலகாரம் பண்ணணுங்க?
உனக்கு என்னென்ன பண்ண தெரியும்?
ஏஹ நீங்க சொல்லுங்க, நாம நிறைய பலகாரம் பண்ணுவேன். ஆ நான் மஞ்சள் பொடி உள்ள போ உள்ள போட்டு கிளறிட்டு இது ஒரு பலகாரம் டிஸ்கோ மாடலாக சொல்லுவேன். தப்பு தவறி டப்பியில் இருக்கிறத எடுத்து போட்டுவேன், கலராக போயிடு. அப்புறம் இது டிஸ்கோ பலகாரங்க.
அதுக்கு ஒரு பேரு.
ம் அதுக்கு ஒரு பேர் தான். அந்த மாதிரி பண்ணிடுவோம். நீங்கள் என்ன பலகாரம் வேணுமோ அதை சொல்லுங்க. ம்
என்னென்ன பலகாரம் பண்ணலாம்?
என்ன மைசூர் பா பண்ணலாங்க, சிலேபி பண்ணலாம்.
ஏப்பா அதெல்லாம் சிலேபியெல்லாம்
ஓ
ம்
நாளுக்கு நாளாக வர வரன்னு போயிடும்.
அப்புறம் பதமாக இருக்கும்.
அது நல்லா இருக்காது.
ஆ
அப்புறம் பாரு, கெடாம இருக்கிற மாதிரி பத்து நாளைக்கு வச்சு சாப்பிட்றாப்புல இந்த கச்சாயம் கீழே பண்ணுங்களே.
ம் கச்சாயம் காரவடை அப்புறம்
ம்
இல்லை அது பண்ணுங்களே.
அதுவும் பண்ணுறதாருங்க.
ம்
ஒரே பலகாரம்னா அப்போ கச்சாயம் மட்டும் போதுங்களா?
அல்ல அது கச்சாயம் வச்சு சாப்பிடலாம்.
ஆ ம்
அப்புறம் இப்போ கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போகிறோம்.
ஆ
காலையில் சாப்பிட்ற பொண்ணு, மத்தியானம் சாப்பிட்ற பொண்ணு, பொழுதாகியில் அதெல்லாம் கெட்டு போகும்னு புளிச்சோறு கொண்டுட்டு போகிறாங்க கெடாதுன்னு.
ம் பொழுதாகி
அது மாதிரி நாலு நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி கச்சாயம், போனதே உடனே சாப்பிட்ற மாதிரி பலகாரம், அப்படியெல்லாம் பண்ணணும்.
நானே எள்ளு மாவெல்லாம் எட்டு நாளைக்கு தாட்டுமுங்க.
எள்ளு மாவு.
ம் அதெல்லாம் பலகாரம் வேணுங்க.
ம் ஓஹோ.
ஆ அதெல்லாம் எட்டு நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ
கொண்டு போனதையும் சாப்பிட.
ஏப்பா அந்த உருண்டை உருண்டையாக இருக்குமுல்லோ?
லட்டு, பூந்தி லட்டு.
ஆமாம், பூந்தி லட்டு.
ஆ அதெல்லாம் பண்ணி போடலாங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணி போடலாமா?
ம் எத்தனை எத்தனை பிடிக்கணுங்க லட்டு?
மிக்க சந்தோஷம். எத்தனை நட்டு ஒரு நூறு நூற்றம்பது ஆட்டம் வேணுமுல்லோ.
எத்தனை வேணுங்க? அப்படிங்களா?
ஆ
அப்போ நாங்கள் இரநூறுவா பிடிக்கணுங்க.
நீ வாயில் போட கொண்டு தெரியுமா?
ஏ
இல்லைங்க, பொடிஞ்சு போயிரு. அப்புறம் அதெல்லாம் நாங்கள் மூணு அழகாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு பொட்டியில் அடி கொடுத்துருவோம்.
இல்லை அப்போவே வாங்கி. ஆ
அப்புறம் இந்த பொடிஞ்சு போனதெல்லாம் அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போய்
அங்கே போய் கொஞ்சம் பதம் பண்ணி.
அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணுறதேனுங்க. அப்புறம் திருப்பதி லட்டாடு பிடிச்சா போதும்.
இல்லை அதை நானே கொடுப்போமில்ல. அப்படியெல்லாம் ஏதாவது பண்ணிடாது.
நீங்கள் கொடுத்தா எண்ணி குடிப்பீங்க, உடச்சி விட்டுட்டா அள்ளி போட்டுட்டு போயிடுவோம்.
தேவையில்லை தேவையில்லை.
அதன் பிரகாரமே ஆசாரி பாகங்கள் சென்ற உடனே இந்த சமையல்காரர்கள் வந்திருந்த வளநாட்டு மாலையிலே
ஏய்
ஆமா.
பக்குவமான முறையிலே அந்த வளநாட்டுல தானே
ஆ
ஏய்
கடலப்பாறு போட சூப்பர் போடச்சி வரைய கடலப்பாறு போடச்சி
போடச்சு வாரு போடச்சு
கச்சாயம் சுட்டார்கள் சுட்டார்கள்
கடலை பருப்பொடச்சு பருப்பொடச்சு கடலை பருப்பொடச்சு
போலச்சே வரும் போலச்சி
கச்சாயம் சுட்டாங்கோ சுட்டாங்கோ
ஆனை அடி போலே அடி போலே வலியம் ஆனை அடி போலே
அடி போலை
அஞ்சு லட்சம் பலகாரோ அஞ்சு
ஆனை அடி போல அடி போலை ஆனை அடி போல
அடி போலே அடி போலே
அஞ்சு லட்சம் பலகாரம் பலகாரம்
ஆறாடாயா குதிரை அடி போலே அடி போலே வலிய குதிரை அடி போலே கோடி லட்சம் பலகாரோ அஞ்சு
அடி போலை குதிரை அடி போல அடி போலை குதிரை அடி போல
அடி போலே.
கோடி லட்சம் பலகாரம் பலகாரம்.
இப்படி யானை அடி போல அஞ்சு லட்சம் பலகாரங்களும் குதிரை அடி போல கோடி லட்சம் பலகாரங்களும் செய்கிறாங்க.
ஆ ஆ
கச்சாயங்க ஆரவடைகள் கணக்காக செய்தெடுத்து வைக்கிறாங்க.
ஆ
இப்படியாக இன்னும் மைசூர்பா, லட்டு, ஜிலேபி, கச்சாயம் இப்படி எல்லாம் பலகாரங்களானது செய்து வகை வகையா வகை வகையா அடுக்கி வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
அடுத்த வழியாக இன்னும் பூந்தி, கார பூந்திகளும் இந்த மிச்சர் தட்ட வடை இப்படிப்பட்ட காரங்களானது கார வகையை செய்து அதையெல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
எல்லாம் நெய்யிலேயே பண்றாங்க.
என்ன
இப்படி எல்லாம் செய்து எடுத்து வச்சு எனக்கு தாமரியாத்தா
ஏய்
ஓ ஏ டேஸ்ட் அடா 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 இல்ல நல்லாத்தே இருக்குது போ.
வந்து டேஸ்ட் எப்படின்னு பாருங்க.
இல்ல கொஞ்சம் இழுப்பு ஜாஸ்தியா இருக்க மாட்டிருக்குது.
இல்லையா, சக்கரை நாங்களா வாங்கின, நீங்க தானே கொடுத்தீங்க. கொஞ்சம் எச்சரிச்சு.
அவ்வளவு வேற ஒண்ணும் இல்லை.
சரி சரி இருக்க சரியா போகுங்கிறீங்க.
ஆ ஆமாங்க,
சரி சரி ஆறுல கணக்கா இருக்கு.
சுட சுட போட்ட கொஞ்சம் இனிக்குமுங்க கொஞ்சம்.
சரி சரி மிக்க சந்தோஷம் என்று சொல்லித்தான் எங்க ராமகிரி நகரட்டுகளையும் பலகாரம்ப செடிகளையும் பார்த்து
ஆ
ஆமா
அப்பத்தானே சாண சாண மனகுழுந்தே
மனங்குழந்தே
தாமாரையா சந்தோஷம் சந்தோஷம் கூறணஞ்சே
சந்தோஷம்
ஆமா கூறணஞ்சே
சந்தோஷம் சந்தோஷம் புரணஞ்சே
இந்த நல்ல இன்போ நல்லா மனங்குழுந்தே
மனங்குழந்தே
தாமாரையாளிருவகங்கோ திருவாசங்கே பூரணங்கே
அம்மா இன்ப இன்போல மனங்குழந்தே
ராமா ராமா மனங்குழுந்தே
இருவசங்கோ இருவாசங்கோ புரணஞ்சே.
எங்க ராமர் ஆட்சி மானங்குழுந்து சந்தோஷம் பூரணஞ்சா இன்பம் மானங்கோழந்தே மேருவசங்கள்.
ஆ பூரணஞ்சி.
அடாடா எல்லாம் தயாராகியாச்சு.
ஆ
ஆனா அண்ணவர் மட்டும் வரல வரலன்னு சொல்றாரு. வந்தா நல்லா இருக்கு, ரெண்டு பேரும் போனா சரி, இருந்தாலும் பரவாயில்ல.
ம் ரெண்டு பேர் போன. ஆ
ஆனா நாம் இதெல்லாம் கொண்டுகிட்டு நம்ம ஊர்ல இருந்து போற போது நேரமே போயிடும், இன்னைக்கு ஆகாது.
ஆ ஆமா.
இனிமேல் போனோம்னா ஆறா ரெண்டு பாலை பேசிக்கிட்டு வருவாங்கோ, தீ எடுத்துக்கிட்டு வருவாங்கோ, தடத்துல ஏதோ ஒன்று கொண்டுக்கிட்டு வருவாங்க, குடிப்பாங்கோ.
ஆ
ஆக அந்த சயனங்கள்லாம் நேர்ந்து போகும்.
நாம வெடிய.
போவே அப்படியெல்லாம் சயனத்தை கண்டுட்டு போனா நாமளே இன்னும் என்னமோ தெரியுது, போனா தான் தெரியும்.
ம் இல்லை.
இப்படி இருக்கிற போது அதெல்லாம் எதுக்கு நேரமே காலமே புறப்பட்டு நம்ம வண்ணாங்கோ இந்த வினாங்கோயில போய் விநாயகனை கும்பிட்டு பச்சு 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 இருட்டு இருக்க போ பரப்பட்டு போயிடும்.
ஆ மா
அப்படி சொல்லித்தானது அமர கவனிச்சு சாமியா உத்தம் நினைச்சாரே நினைச்சாரே ஒரு கோடி யோசனையே யோசனையே
ஆ உத்து நினைச்சாரே நினைச்சாரே தமரையும் பத்தி ஒரு கோடி யோசனையே யோசனையே.
பார்த்து நினைச்சாரே நினைச்சாரே பல கோடி யோசனையே யோசனையே.
பார்த்து நினைச்சாரே நினைச்சாரே பல கோடி யோசனையே யோசனையோ.
எப்படி ஆலோசனை செய்து அன்னவரை கூப்பிட்டு சாப்பிடுங்கள் என்றுதானே சாப்பிட சொல்லி இருவர் ரெண்டு பேரும் சாப்பிட்டத்தானே சந்தோஷப்பட்டு
இப்படித்தான்
ஆ
அரண்மனையிலே அமர்ந்திருக்கிறார். வெடியாத நேரத்துல போய்க்கலாம் பலகாரமெல்லாம்.
போய்க்கலாம். ஆ
உன்னுடைய தருமணம் தாவர கவனத்தையும் இப்படி முடிவுகள் செய்து அடுத்தபடியாக அன்னவரை விட்டுவிட்டு தாவரையை மட்டும் தனியாக நாளைய தினமானது மணியங்குறிச்சியானது சென்று பிறந்தவன் வீடு சென்று மக்களுடைய கவல மன.
ஆ ஆ சென்று.